குடியாத்தம் அடுத்த டிடி மோட்டூர் கிராமத்தில் உள்ள மின்வாரிய அலுவலகம் முன் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த சின்னச்செட்டிக்குப்பம் லெனின் நகர் பகுதியில் குறைவான மின் விநியோகம் செய்யப்படுவதால் பல்வேறு பகுதிகளில் இரவு நேரங்களில் தொடர் மின்தடை ஏற்படுகின்றது. இதனால் முதியவர்கள், சிறியவர்கள், நோயாளிகள் பலர் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இதனால் அப்பகுதியில் உள்ள மின்மாற்றி புதிதாக அமைக்க வேண்டும் என அப்பகுதி பொதுமக்கள் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் பலமுறை மனு அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதனைத் தொடர்ந்து மின்வாரியத்தை கண்டித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் டிடி மோட்டூர் கிராமத்தில் உள்ள மின்வாரிய அலுவலகம் முன் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கிளை செயலாளர் ராஜசேகர் தலைமை தாங்கினார். இதில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் செயலாளரும் பி.டி. சங்கர் பொருளாளருமான சரவணன் கலந்து கொண்டு மின்வாரிய அதிகாரிகளை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதில் விவசாய சங்க மாவட்ட செயலாளர் சாமிநாதன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
மின்சார வசதியை இரண்டு பகுதிக்கும் ஏற்பாடு செய், ஏற்பாடு செய். தீர்வு ஏற்படவில்லை. அடுத்த கட்ட போராட்டம், அடுத்த கட்ட போராட்டம். தெருவெங்கில் உள்ள இபி அலுவலகம் முன் இந்த போராட்டம் நடைபெறும். தமிழக அரசு, தமிழக அரசு, தீர்த்து வை, தீர்த்து வை, உடனடியாக தீர்த்து வை என்று கேட்டு போராட்டம். மார்க்சிஸ்ட் கட்சி போராட்டம், மக்களுக்கான போராட்டம். வெல்லட்டும், வெல்லட்டும்.